யாச்சி, யாச்சி, எங்க இருக்க? எப்ப இருந்து தட்டிட்டு இருக்கேன். சீ, இவ சோட்டுக்கு அதுக்கு காதே கேட்காது. எப்ப இருந்து தட்டிட்டு இருக்கேன், கதவை திறக்கல பாரு. காலிங் பெல்லுக்கு கரண்ட் வரலன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணிட்டு கிடக்கா? நாச்சி, ஏ சவுட்டாச்சி, உனக்கு காது கேட்கா கேட்கலையா? விழுந்து விழுந்து கிடக்கியா? ஏன் திறக்க மாட்டேக்க? சீ, திறந்து தான் கிடக்கா. நான் வேற தாப்பா தான் போட்டுக்கலாம்னு எம்புட்டு நேரம் தட்டிட்டு கிடக்குறேன். சரி, போய் என்னதான் பண்ணுதான்னு பார்ப்போம்.
உங்க முகம் இளமையா மாறுறதுக்கு தினமும் 2 சொட்டு விளக்கெண்ணெய கையில ஊத்தி நன்றாக முகத்திற்கு மசாஜ் கொடுக்கவும். என்ன இவ விளக்கெண்ணெய மூஞ்சில தேய்க்கணுங்கிறா? விளக்கெண்ணெய மூஞ்சில தேய்ச்சா பிசு பிசுன்னுல இருக்கும். தினமும் விளக்கெண்ணெய வச்சு முகத்துல நல்ல கைகளால மசாஜ் கொடுத்தீங்கன்னா கண்ணுக்கு அடியில வர்ற கருவளையம் நன்றா மறைஞ்சிரும். அப்புறமா ஒரு நல்ல வெள்ளை துணியா எடுத்து குளிர்ந்த நீர்ல முக்கி கண்ணை சுத்தி நல்லா ஒத்தடம் கொடுக்கிற மாதிரி கொடுக்கணும். அப்ப உங்க முகம் ரொம்ப பொலிவா இருக்கும். ஓ, அதான் இந்த சினிமா காரியெல்லாம் அம்புட்டு அழகா இருக்காளுவளா. இனிமே தினமும் விளக்கெண்ணெய வச்சு ராவும் பவலும் மூஞ்சில நல்லா அழுத்த அழுத்த தேய்க்க வேண்டியதான். அதோட வேற வேலை என்ன? நீங்க தினந்தோறும் பீட்ரூட், கேரட் இப்படி ரத்தம் ஊறுற காய்கறிகளா நல்லா ஜூஸ் வச்சு குடிச்சீங்கன்னா இன்னும் நல்ல கலரை உங்களுக்கு முகத்துல கொடுக்கும். அதுவும் இல்லாம ரத்தம் நல்லா ஊறும். அப்புறமா நல்ல வேக வச்ச காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இப்படிலாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்க இன்னும் 100 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா அழகா இருப்பீங்க. இன்னைக்கு என் மவன் வரட்டும், 4 கிலோ பீட்ரூட்டு 5 கிலோ கேரட்டை வாங்கிட்டு வர சொல்லி தினம் ஜூஸா போட்டு குடிக்கிறேன். இந்த சினிமா காரியெல்லாம் இதான் இம்புட்டு கலரா இருக்காளுவோ. அன்னைக்கு வேற ஒரு கிழவிய பார்த்தேன், அவ என்னமா இருக்கிறா மீனு மீனுன்னு. நமக்கு தான் எப்பவும் உடம்புல தெம்பே இல்லாம இப்படி சத தொங்கி போய் இருக்கு. அவளுவெல்லாம் எப்படி இப்படி இருக்காளுவோன்னு நினைச்சா இப்ப தானே தெரியுது, எல்லாவளும் நல்ல ஜூஸா போட்டு குடிக்கிறா போல. அடுத்ததை சொல்லுவா பாப்போம். நீங்க தினந்தோறும் 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். தேவையில்லாத கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நிம்மதியா தூங்குனீங்கன்னா இன்னும் ஆரோக்கியமா முகப்பொலிவோட இருக்கலாம்.
அது சரி, 8 மணி நேரம்னு இனிமே 10 மணி நேரம் தூங்கிட்டா போச்சு.
இங்க மட்டும் எப்படி கரண்ட் இருக்கு? இந்த கிழவிக்கு இதே வேலையா போச்சு. காலிங் பெல்ல சுவிட்சை ஆஃப் பண்ணி வச்சிருக்கு. எவனாலும் காலிங் பெல் அடிக்கிறா, நிம்மதியா டிவி பார்க்க விட மாட்டேக்கான்னு இந்த வேலையை பார்க்குது. இந்த வயசுல இப்படி உட்கார்ந்துட்டு அழகு குறிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கியா? உனக்கு நான் கதவை தட்டுறது கூட காது கேட்கலன்னு.
என்னாச்சு? அட பேதியில ஓவா பாதி தான் சொன்னா மீதியும் பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் விளம்பரத்தை போட்டுட்டானே. அட பாவி, இப்ப என்னத்துக்குல அதை டொப்புன்னு ஆஃப் பண்ணி போடுதே? ஏல என்ன ஆச்சு உனக்கு? இல்ல லூசு பிடிச்சு போச்சா உனக்கு? என்னத்துக்கு இப்படி ஆஃப் பண்ணி போட்ட? நல்லா அழகு குறிப்பு சொல்லிக்கிட்டு இருந்தா பாத்துக்கிட்டு இருந்தேன், பொறுக்காத உனக்கு.
பொறுக்காது எனக்கு. எம்புட்டு நேரம் ஒரு மணி நேரமா கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன். கதவை வந்து திறக்கிறத விட்டுட்டு ஆடு உட்காந்து அழகு குறிப்பு பாக்கியா? இப்போ உனக்கு என்னத்துக்கு இதெல்லாம்?
ஆமால, நான் என்னத்தையாவது பார்ப்பேன், உனக்கு என்ன வந்துச்சு? இப்ப நான் அழகு குறிப்பு பார்த்ததுல உனக்கு என்ன குறைஞ்சி போச்சு? சீம ராசா வந்தேன்னா காலிங் பெல் அடிக்க வேண்டியதானே, என்னத்துக்கு பெல்ல மாட்டி வச்சிருக்கு?
வாய மூடு. மண்டையில நல்ல கல்லு வச்சு நொங்கு நொங்குன்னு உன் நல்ல ஓட்டையை போட்ட போறேன். எம்புட்டு நேரம் பெல்ல அடிச்சு அடிச்சு பாக்குறேன், பெல்ல ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியது. காலிங் பெல் என்னத்துக்கு வச்சிருக்கு? உன்னை யாரு உள்ள சுவிட்ச ஆஃப் பண்ண சொன்னா?
அட பாவமே, மறந்தே போயிட்டோம்ல. சாயங்காலம் போல இந்த பேவுலைய வந்து டொங்கு டொங்குன்னு அடிச்சிட்டு கிடந்துச்சா, ஒரே எரிச்ச கடா இருந்துச்சு. அதனால செத்த நேரம் சுவிட்ச ஆஃப் பண்ணி வைப்போம், சுவிட்ச் இருந்தா தானே டுக்கு டுக்குன்னு அடிக்காவோன்னு ஆஃப் பண்ணி போட்டேன், மறந்து போயிட்டேன். ஐயா தட்டினியாக்கும் காதே கேட்கல. ஆச்சி நல்ல இன்ட்ரெஸ்டா டிவியை பார்த்துட்டு இருந்தேனா நேரம் போனதே தெரியல.
ஆமா, ஆஃப் பண்ணி போட்டது இல்லாம நல்ல கேள்வி கேட்பேன். எம்புட்டு நேரம் தட்டுற, அது உனக்கு காதுல விழல. நல்லா உட்கார்ந்து டிவியை பார்த்துக்கிட்டு இப்ப என்ன அழகு கூட இப்ப பார்த்து என்ன செய்ய போற?
ஏமல நான் அழகா இருக்குது உனக்கு பொருட்களையாக்கும்? சினிமாக்காரியெல்லாம் எம்பூட்டு அழகா இருக்காளோன்னு பார்த்தா இப்படித்தான் விளக்கெண்ணைய மூஞ்சி பூரா தேய்ச்சி நல்லா மசாஜ் கொடுக்காளுவோ போல. இப்பதானே தெரியுது. அதான் நானும் விளக்கெண்ணைய நல்லா மூஞ்சில தேய்ச்சி அப்படியே மசாஜ் கொடுத்து ரத்த ஓட்டத்தெல்லாம் ஓட வச்சு அப்படியே அழகாக போறேன்.
ஆமா, நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் பாரு. அழகாவ படலாம், அழகாவ. நல்லா இந்த வயசு வரைக்கும் இருக்கிறதே பெரிய விஷயம். நீ நல்லா இருக்கிறத சந்தோஷப்படுறத விட்டுட்டு நல்லா விளக்கெண்ணைய மூஞ்சில தேய்ச்சி மசாஜ் கொடுக்க போறாளாம். மசாஜ் யாருக்கடா மூஞ்சில எண்ணெய் தானே வடிஞ்சிட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் உம்முன்னு உட்காந்துக்கிட்டு நல்லா சிரி, அழகா தான் இருப்ப. இப்ப அழகா இருந்து எங்க போற? அழகு போட்டிக்கு போறியா?
ஆமால, நாட்டுக்கு இதுதான் முக்கியம். இதை விட்டு போட்டு அவனுக்கு ஓட்டு போடட்டா இவனுக்கு ஓட்டு போடட்டான்னு ஒரு பயலும் ஒன்றும் செய்ய மாட்டேக்கான். அதுவா முக்கியம்? நான் அழகா இருக்கிறது தான் எனக்கு முக்கியம்.
ஆமா, நீ முதல்ல நல்லா நடந்துக்கோ. நீ மட்டும் நீ தான் நல்லா இருக்கணும், நீ தான் அழகா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி தான் எல்லாரும் நினைப்பாங்க. நீ யோசிச்சு யாருக்கு ஓட்டு போடணும்னு யோசிச்சு போடணும். அதை விட்டுட்டு சும்மா இப்படி புலம்பிக்கிட்டே இருந்தா என்னத்துக்கு? நீ எப்படி இருக்க? நேத்து சுடிதார மாட்டிட்டு அலைஞ்ச, முந்தா நாள் என்னன்னா மோத்துல என்னத்தையோ தடவிக்கிட்டு பேசியல் பண்ண போறேன்ட்டு அலைஞ்ச. இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டு இருக்க போறாளாம். பாரு, வெளியே போயிருக்கானே, பசியோட வருவானே, ஏதாவது ருசியா செஞ்சு கொடுப்போம் அப்படி நினைக்கிறியா? அதெல்லாம் நினைக்க மாட்டேன். உனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம்.
ஏழை, உனக்கு பசிச்சா ஏதாவது கேளு, செஞ்சு தந்துட்டு போறேன். அதுக்கு என்ன அழகா இருக்க கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
நீ நல்லா தானே இருக்க, நல்லா அழகா லட்சணமா தான் இருக்க. இன்னும் என்னத்த அழகு அழகுன்ட்டு கிடக்கியோ தெரியல. சரி, பசிக்குது, ஏதாவது சாப்பிட செஞ்சு கொடு.
ஏல ஐயா, நீ பசியோட வருவேன்னு தெரியாமலா இருக்கே. கார பணியாரம், இனிப்பு பணியாரம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன், சாப்பிடு சரியா?
எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் உட்காந்துருக்கியா? நான் கூட தெரியாம கோவப்பட்டுட்டேன். சரி சரி, ரொம்ப நேரம் தட்டிட்டு இருந்தேன்னு கோவம்ட்டு மனசுல எப்படியா வச்சுக்காத, சரியா? வா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ஆமால, எப்ப பார்த்தாலும் என்னை ஏசி போட்டு அப்புறம் மனசுல எதையும் வச்சுக்காத, மனசுல எதையும் வச்சுக்காதம்ப. உங்க தாத்தனை எங்கேன்னு தானே இருக்க.
ஆ, பின்ன நீ மட்டும் எப்படி? நான் எங்க தாத்தா மாட்டி இருக்காம யார மாட்டி இருப்பேன்? சரி, பசிக்குது, நீ எடுத்துட்டு வா, நான் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வரேன், சரியா?
சரியில, போ, போயிட்டு கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு துணியை மாத்திட்டு வா, சாப்பிடு சரியா?
ஆ சரி, டிவியை போட்டுட்டு போறேன். உன் அழகு குறிப்பை பாக்குறியா?
ஏல, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். என் பேரே நீயே சொல்லிவிட்ட நான் அழகா தான் லட்சணமா தான் இருக்கேன்னு. பின்ன என்ன அழகு குறிப்பு வேண்டி கிடக்கு? அவ சும்மா விளக்க நீ தானே தேய்க்க சொன்னா தேய்ச்சிட்டா போச்சு. சரி நீ வா, நான் எடுத்து வைக்கிறேன், பசிக்குது, சாப்பிடுவோம்.
ஆ சரி ஆச்சி.